அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அன்னைக்கு பௌர்ணமி திதி வருது, அதனால வந்து லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணும்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப அருமையான கேள்வி. இதை பத்தின வீடியோ நானே கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப இந்த வீடியோவை நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பேருக்கு வந்து லக்ஷ்மி குபேர பூஜை நல்ல பலனை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த விஷயங்கள் நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னா, இந்த பூஜைகள் பண்றோம், இந்த நேரத்துல ஏன் பண்ண சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. அது வந்து மேலோட்டமா பார்த்தோம் அப்படின்னா அது மூட நம்பிக்கையா கூட தோணலாம். அதனுடைய அர்த்தம் தெரியும் பொழுது, அதனுடைய தாத்பரியம் தெரியும் பொழுது அது மேல நம்பிக்கை அதிகமாக இருக்கும். மூட நம்பிக்கை கூட வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையாக மாறக்கூடிய ஒரு தருணமா மாறும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல தைப்பூசத்துடைய சிறப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி பூச நட்சத்திரத்துடைய சிறப்பு வந்து பார்த்துடலாம். இந்த பூச நட்சத்திரம் ஏன் வந்து இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய அதி தேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பூச நட்சத்திரத்துடைய அதி தேவதை குரு பகவான். அதிபதி அதாவது கடவுள் யாருன்னா சனீஸ்வர பகவான். நிதானத்தை தரக்கூடிய சனீஸ்வர பகவான். நிதானம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவான் கொடுக்கிற அந்த தண்டனைகள், அந்த பக்குவங்கள் மூலமா மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். நிறைய வாழ்க்கையில வந்து நமக்கு புரட்டி போடுற விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எழக்கூடிய ஒரு விஸ்வரூபம் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய அந்த கஷ்டத்தின் மூலமா தான் கிடைக்கும். அப்போ நமக்கு வரக்கூடிய அந்த நிதானம்ங்கிறது வாழ்க்கையில நமக்கு நிறைய நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். ஸோ நிதானத்தை தரக்கூடிய சனீஸ்வர பகவான் தான் இந்த பூச நட்சத்திரத்துக்குரிய அதிபதி. அதே மாதிரி இதற்கான ராசி கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தைப்பூசம் அப்படிங்கிறது வெறும் நட்சத்திர வழிபாடோ திதி வழிபாடு மட்டும் கிடையாது. நட்சத்திரமும் திதியும் சேர்ந்த வழிபாடு. இப்ப கிருத்திகை அப்படிங்கிறது அது நட்சத்திரம், சஷ்டிங்கிறது திதி வழிபாடு. இது ரெண்டும் சேர்ந்து வரும்போது எவ்வளவு ஒரு பெரிய பலனை கொடுக்குமோ அதே மாதிரி சந்திரனுக்கு அதிபதி கடவுளான அந்த ராசி கடவுளான சந்திரனுடைய பௌர்ணமி திதியும் அதே மாதிரி சனி பகவானுக்கு உரிய அதிபதியான அந்த பூச நட்சத்திரமும் சேரும்போது நிதானமும் மன நிம்மதியும் தரக்கூடிய இரண்டு விஷயங்கள் சேர்ந்து நமக்கு ஒரு சேர கிடைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்கள் நமக்குள்ள நடக்க போகுது. அதனாலதான் தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வந்து பூச நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வந்து காரியங்கள் எதுவும் தொடங்குறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ஞானம், அறிவு, நம்ம தொடங்குற விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிலையானதா வந்து சக்சஸா வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். அதனாலதான் வந்து அந்த நாட்கள்ல தைப்பூசத்தன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த தைப்பூசத்தன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருக கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பழனியில போய் நின்ற நாள் அது வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம் தான். அதே மாதிரி அன்னையிடம் வேல் வாங்கியதும் வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம் தான். சிவபெருமானும் பார்வதி அம்மையும் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த நடனம், ஞான நடனம் ஆடுனதும் வந்து இந்த தைப்பூசம் தான். வள்ளலார் ஜோதியில் வந்து கலந்ததும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த தைப்பூசத்தன்னைக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு.
அகத்தியரின் சீடரான இடும்பன் வந்து முதன் முதல்ல காவடி எடுத்ததும் வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு தான். ஸோ இந்த மாதிரி வந்து தைப்பூசத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. குறத்தி மகளை வந்து கைப்பிடித்ததும் வந்து தைப்பூசத்துலதான். இப்படிப்பட்ட நல்ல நல்ல விஷயங்களை வந்து நடந்த ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கறதுனாலதான் இந்த தைப்பூசத்துல வேல் வாங்கின நாள் அன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் போர்ல வந்து வெற்றி கண்டார். அதே மாதிரி பழனிமலை இப்ப எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வள்ளலார் அருட்பெருஞ்சோதி எவ்வளவு வந்து இப்ப ஜோதி வடிவுல நிறைய பேர் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி பால் காவடி, பன்னீர் காவடின்னு இடும்பன் எடுத்த அந்த காவடிகளை இன்னமும் பக்தர்கள் வந்து மலை கோயில்களில் ஏறி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தைப்பூசத்தன்னைக்கு தொடங்குனனாலதான் இவ்வளவு சிறப்புகள் வந்து இன்னும் அது குன்றாம இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய விஷயங்கள் அவங்க செஞ்சதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தொடருது அப்படின்னா நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமான மன நம்பிக்கையோட சந்திர பகவான பௌர்ணமி திதியில நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்கும். சின்ன விஷயங்கள் தான் நம்ம ஆசைப்படுறோம். ஒரு வீடு வாங்கணும், சொந்தமா நமக்குன்னு ஒரு வீடு, ஒரு நகை வேணும், நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும், நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சு நல்ல காலேஜ்ல வந்து சேரணும், நல்ல ஸ்கூல்ல வந்து படிக்கணும். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வந்து வேண்ட போறோம். அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக தான் நம்ம இவ்வளவு நாளா வந்து நம்ம வாழ்க்கையை முழுதா நம்ம வந்து அர்ப்பணிக்கிறோம். ஸோ அந்த நல்ல நாள்ல நம்ம ஆன்மீக சிந்தனையோட நல்லபடியா வந்து வழிபாடு செய்யும் பொழுது தொடங்கின காரியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா நடக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தைப்பூசம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த தைப்பூச வழிபாடு வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி இது வந்து அதிதேவதை அப்படிங்கிறது குரு பகவான், குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும் நமக்கு தெரியும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை வருது. தை 18ஆம் தேதி வருது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில எழுந்ததுன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கனால உங்க குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏத்துறவங்க கண்டிப்பா விளக்கு ஏத்துங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு சூரிய உதயமாகும் போது சூரிய பகவானுக்கு நேரா நின்று நமஸ்காரம் பண்ணுங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கறனால சூரியனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பா வேணும். அதை ஆரம்பிச்சுட்டு நீங்க வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஒரு நாள் விரதமா இருக்கவங்களும் சரி, 48 நாள் விரதமா இருந்தாலும் சரி, நம்ம விரதத்தை முடிக்க போறது தைப்பூசத்து அன்னைக்கு தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு காலையில ஒரு நாள் விரதம் இருக்கவங்களும் காலையில எழுந்து குளிச்சுட்டு நீங்க வந்து சுத்தபத்தமா வந்து பூஜை ரூம்ல போயிட்டு நல்லா வந்து விளக்கு வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு எண்ணெய் போட்டு திரியெல்லாம் போட்டு ஏத்திருங்க காலையில. அதுக்கப்புறம் நீங்க கோவிலுக்கு போறதா இருந்தா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்ல சாயங்காலம் தான் போவீங்க படையெல்லாம் போட்டு அப்படின்னா நீங்க வந்து சமையல் வேலையை பார்க்கலாம். விரதம் இருக்கிறவங்க தண்ணீர் நிறைய குடிக்கலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லை. இல்ல பசி என்னால தாங்க முடியல அப்படின்னா பால் பழம் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்க விரதத்துக்கான சமையலை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு பிடித்தமான தினை மாவுல ஏதாவது ஒரு பிரசாதமோ இல்ல வந்து திருப்பாகமோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு தடபுடலான அறுசுவை உணவுகள் வந்து உங்களால செய்ய முடிஞ்சா கண்டிப்பா நீங்க செய்யலாம். இல்ல சர்க்கரை பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் நீங்க வச்சு வழிபாடு செய்யலாம். மாலை 6 மணிக்கு தொடங்கி 6:59க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 6 to 7 தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு ஓரை அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு வந்து அதிபதி வந்து பூச நட்சத்திரம். அப்ப வந்து பௌர்ணமியும் வருவாரு, அதாவது ராசி கடவுள் சந்திரன். அது மட்டும் இல்லாம சனீஸ்வர பகவானுக்கு உரிய நட்சத்திரம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 பேருமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க நம்ம ஜாதகத்துல பொறுத்த வரைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா 6 மணிக்கு நீங்க வந்து விளக்கேற்றி முருகனுக்கு ஃபர்ஸ்ட் படையல் போட்டு நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டுருங்க. சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி எல்லாம் ரெடியா வாங்கி வச்சுக்கோங்க. பூக்களால வந்து அர்ச்சனை பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க 6 விளக்கு வந்து சக்கோண கோலத்துல நீங்க வெற்றிலை வச்சும் ஏத்தலாம், இல்ல வெற்றிலை இல்லாம சும்மா நார்மல் விளக்கம் ஏத்தலாம். அதே மாதிரி நிறைய வந்து திருஷ்டிகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. வீட்டுல வந்து நிறைய எதிர்மறை சக்திகள் இருக்கு, வெளியில இருந்து வரவங்களோட கண் திருஷ்டி வந்து எங்க வீட்டுல வந்து நிறைய பாதிப்படையுதுன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா 6 தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா அந்த 6 தீபத்திலையும் ஒவ்வொரு சொட்டு நல்லெண்ணெய் வந்து விட்டு ஏத்துறீங்க அப்படின்னா அதுல ஒவ்வொரு சொட்டு வேப்பெண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா விட சொன்னாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை சக்தியை வந்து நமக்கு வந்து வேப்பெண்ணெய் வந்து எடுக்கக்கூடிய தன்மை உடையது. வேம்பு அப்படிங்கனாலே கசப்புத்தன்மை, நம்ம வீட்டுல இருக்கிற கசப்பான விஷயங்களை எடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேப்பெண்ணெய்க்கு இருக்கு. வேப்பிலை அப்படிங்கிறது வெறும் மருந்து மட்டும் இல்ல, அது நம்மளுடைய மாரியம்மனுடைய மகத்தான ஒரு பிரசாதம்னே நம்ம சொல்லலாம். ஸோ அந்த ஒரு எண்ணெயை வந்து முதல்ல வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சொட்டு தான் விடணும், ரொம்ப விட வேணாம். அப்படிங்கன்னா வேப்ப எண்ணெயை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாக்கெட், சின்ன பாக்கெட்டு. அதுல வந்து 6 அகல் தீபத்திலையும் நீங்க வந்து 6 சொட்டு வந்து விட்டுருங்க. விட்டுட்டு நல்லபடியா வந்து பூஜையை வந்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம பண்ற லட்சுமி குபேர பூஜை இப்ப 6 மணில இருந்து 6:30 வரைக்கும் நீங்க வந்து சூடம், சாம்பிராணி, பூக்களால அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா 6, 6:45க்கெல்லாம் நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு லட்சுமி போட்டோ வச்சு நீங்க வந்து எப்பவும் போல குங்கும அர்ச்சனை இல்லைன்னா சில்லறை அர்ச்சனை வந்து பண்ணுங்க. அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு நீங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே அது வந்து பல மடங்கு இரட்டிப்பாகும். அது மட்டும் இல்ல அதனுடைய பலன் வந்து நிலையானதா நமக்கு இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க குபேரரை வணங்கி அதே மாதிரி லட்சுமி பகவான், லட்சுமி தேவியும் வந்து நீங்க நம்ம வந்து வணங்குறோம் அப்படிங்கும் போது அவங்களோட ஆசையும் வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். நிறைய வீடுகள்ல நமக்கு வந்து பூஜை பண்ண முடியல, எங்களுக்கு வந்து காசு சேர மாட்டேங்குது, கடன் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா லட்சுமி குபேர பூஜை பண்றதுக்கு முயற்சியாவது பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வெளியில சந்திர பகவான் தெரிவாரு. கண்டிப்பா அவர்கிட்ட போயிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து 3 முறையோ இல்ல 5 முறையோ 7 முறையோ சொல்லிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இதை கூட எழுதி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்க சொல்லிட்டு அவருக்கும் வந்து தூபதீப ஆராதனை எல்லாம் காமிச்சுக்கோங்க. நம்ம மனசுல இருக்க மன சஞ்சலங்களை வந்து நீக்கக்கூடியவர். இப்படிதான் வந்து தைப்பூசத்தன்னைக்கு நான் வந்து ஒரு நாள் வழிபாடு செய்ய போறேன். அன்னைக்கு இப்படிதான் நான் பண்ண போறேன். லட்சுமி குபேர பூஜை முருகனுக்கு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து செய்ய போறேன். அதே மாதிரி அன்னைக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வந்து ஜோதியில கலந்தனாலும் சொன்னேன். அதனால கண்டிப்பா வந்து விளக்கு வந்து வீட்டுல வந்து எரியணும். அது மட்டும் இல்லாம சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் ஆனந்த நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சிவபெருமானையும் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். உங்க வீட்டுல சிவ குடும்ப போட்டோ இருக்கு, இல்ல சிவபெருமான் லிங்கம் இருக்குன்னா அவங்களுக்கும் நீங்க அபிஷேகம் பண்ணலாம். இந்த அபிஷேகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க காலையிலே பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு ரெடியா வச்சிருங்க. சாயங்காலம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பூஜை பண்ணும்போது நீங்க வந்து சூடம் சாம்பிராணி பூக்கள்லாம் புதுசா போட்டு நீங்க வந்து படையல் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா காலையில நீங்க பூக்கள்லாம் ரொம்ப போட்டீங்கன்னா வாடி போயிடும். சும்மா ஒரே ஒரு பூ மட்டும் வச்சுக்கோங்க. சாயங்காலம் வந்து முருகருக்கும் சிவபெருமானுக்கும் குலதெய்வத்துக்கும் நல்லபடியா ஃப்ரெஷ்ஷான பூவா போடுங்க படையல் போடும்போது. அதே மாதிரி வேல் வாங்கிய நாள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதனால வேல் வழிபாடுங்கிறது வேல் வச்சிருக்கவங்க எல்லாருமே அன்னைக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வருஷத்துல நம்ம ஒரு தடவை இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வேல் வழிபாடு வேல் பூஜை செய்வதுங்கிறது வருஷம் ஃபுல்லா நம்ம வேல் வழிபாடு செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அன்னைக்கு அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் ரொம்ப கடுமையான தவம், பூக்குழியில இறங்குறது, அதே மாதிரி வந்து அழகு குத்திக்கிறது, தன்னுடைய பக்தியோட வெளிப்பாடா அதை வந்து காமிக்கிறாங்க. எல்லாராலையும் அதை பண்ண முடியாது. பண்றவங்க பண்ண முடியறவங்களால மட்டும்தான் முருகனை வந்து அந்த மாதிரி வந்து வழிபாடு செய்ய முடியும். நம்மளால எப்படி வழிபாடு செய்ய முடியுமோ அந்த மாதிரி வழிபாடு செஞ்சு முருகனை வந்து வணங்கிக்குவோம். ஸோ நம்மளால வந்து இந்த மாதிரி வந்து பண்ண முடியலையே, அப்படி செய்ய முடியலையே, இப்படி வந்து நமக்கு நைவேத்தியம் வைக்க முடியலையே, நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு செஞ்சீங்கன்னா அந்த வருத்தம் தான் அதிகமா இருக்குமே தவிர மகிழ்ச்சி இருக்காது. நீங்க மகிழ்ச்சியோட செய்யும் பொழுது அந்த பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு என்னென்ன நமக்கு நல்லது நடக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா, இரட்டிப்பாகணும். நீங்க சந்தோஷம், எந்த கவலையா இருந்தாலும் அந்த ஒரு நாள் ஒதுக்கி வச்சுட்டு இந்த வாழ்க்கை எனக்கு நீ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி இறைவா, இதுக்கப்புறம் நீ என்னை நல்லா தான் வச்சிருக்க போற, அதுக்கும் ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நீங்க வந்து முருகன் மேல எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு நீங்க நல்லபடியா வந்து உங்க வேலையை தொடங்குங்க. எல்லாமே இந்த தைப்பூசத்தன்னைக்கு அந்த நாள்ல இருந்து நமக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். இப்ப இந்த விரதத்தோட மகிமையும் இந்த பூச நட்சத்திரோட சிறப்பும் இந்த பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரனால எவ்வளவு ஒரு நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்க. அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அந்த நிலத்துல இருக்க அந்த செங்கல் வாங்கி வழிபாடு செய்ய சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் வீடியோ போட்டிருப்பேன் ஏற்கனவே, அதை பார்க்காதவங்க பாருங்க. அந்த செங்கலை வாங்கி வச்சு நல்லபடியா அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அன்னைக்கு ஒரு புதிய தொடக்கத்தை வந்து நீங்க செய்யுங்க. உங்க வீட்டுல ஒரு செங்கலாவது புதுசா வாங்கி நான் வந்து இந்த வருஷத்துல எப்படியாவது நான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில அந்த தைப்பூசத்தன்னைக்கு சாயங்காலம் முருகன் முன்னாடி அந்த செங்கலை வச்சு நல்லபடியா மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் வச்சு நல்லபடியா வேண்டி உங்களுடைய வேண்டுதலை வைங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். எல்லாருக்கும் முருகனுடைய அருள் பரிபூர்ணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.